காதல் சின்னம் அப்படின்னு சொன்னோடனே பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து tajmahal. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது நான் tajmahalஐ பாத்திர மாட்டேனா அப்படின்னு ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஐகானிக் போஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த tajmahalஐ வந்து இப்படி பிடிக்கிற மாதிரி. tajmahalஐ யார் யாரெல்லாம் கட்டினாங்களோ அவங்களுடைய கையை வந்து ஷாஜஹான் வெட்டிட்டாரு. திருட்டுத்தனமாக ஒளிஞ்சு நின்று பார்த்தவங்களுடைய கண்ணை வந்து குத்திட்டாங்க. ஷாஜஹான் அப்படிங்கிற ஒரு தனி மனுஷன் எப்படி வாழ்ந்தான், மும்தாஜை எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணான், அவனுடைய வாழ்க்கையில் மும்தாஜ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எவ்வளவு முக்கியமான ரோல்லாம் ப்ளே பண்ணுறீருக்கு அப்படிங்கிற எப்பிக்கான தகவலை தான் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. சார், மேடம், தம்பி, தங்கச்சி, தாத்தா, பாட்டி, அங்கிள், ஆண்டி, வணக்கம். நான் ஆர்ஜி ரஞ்சித். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Epic Varalaaru Tamil. ஒரு ராஜா அப்படின்னா ஆஜானுபாகுவாக இருக்கணும், ஒரு 6 அடி ஹைட்டு, ரொம்ப ஒரு ஸ்டிஃபான ஒரு ஆளாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அவர் ஆஜானுபாகமான ஒரு ஆள்லாம் கிடையாது. ரொம்ப ஹைட்டு வந்து கம்மியான ஒரு ஆள், ரொம்ப குண்டாக இருப்பார். அவருடைய ஷோல்டர்ஸ் ரொம்ப ரொம்ப ப்ராடாக இருக்குமா. ரொம்ப சிம்பிளான ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு. அவருடைய அப்பா ஜஹாங்கீர், அவருடைய தாத்தா அக்பர் மாதிரி அவருமே வந்து முதல்ல மீசை தான் வளர்த்துருக்காரு. ஜஹாங்கீர் அப்படிங்கிற ஒரு mughal emperor, அதாவது ஷாஜகானுடைய அப்பா, ஒரு நல்ல ஒரு கேரக்டராலாம் வந்து யாருமே காட்டல. ஜஹாங்கீர் வந்து ஒரு நிலையில்லாத ஒரு ஆள், நினச்சதை இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் ஷாஜகான் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, ஜஹாங்கீர் மாதிரியான ஒரு லீடராக இருக்கக்கூடாது. மது அருந்துவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பல இடங்களில் வந்து நம்ம திரைப்படங்கள்லையும் பார்த்துருக்கோம். ஜஹாங்கீர் வந்து ஷாஜகான் கிட்ட வந்து அவருடைய 24வது வயசில் மதுவை கொடுக்குறாரு. 6 வருடங்கள் கழியுது, கொஞ்சம் கொஞ்சம் தான் மது எடுத்துக்கிறாரு. 1620s வந்து அவர் சவுத் சைடில் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் கிங்டமில் வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற போது சாம்பல் நதிக்கரையில் அவர் என்னென்னலாம் வந்து லிக்கர் டிஸ்பென்சரிஸ்லாம் வச்சுருக்காரோ அது எல்லாத்தையுமே கொட்டிட்டாரு. அவருக்கு அந்த மதுவே பிடிக்காத அளவுக்கு ஒரு டிசிப்ளின்டான ஒரு ஆளாக வாழ்ந்தார் அப்படின்னு அவரை பற்றின எழுதின புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. டான்ஸ் அண்ட் ஆர்ட் ஃபார்ம் மேலே பயங்கரமான ஒரு ஆசை இருந்திருக்கு, கனவு இருந்திருக்கு. ஆக்சுவலி ஷாஜஹான் ரொம்ப அழகாக பாடுவாராங்க. அவர் எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாரோ அவர் கூட ஒரு டான்ஸ் டீமை வந்து வச்சுருக்கிறாரு. அந்த டான்ஸ் டீமுடைய பேர் வந்து கஜன். ஸோ ஒரு லீடர், ஒரு தலைவன், அது ஒரு mughal emperor அப்படின்னாக்கா நம்ம திரைப்படங்களில் பார்த்த மாதிரியே தான் நடந்திருக்கும். நிறைய மனைவிகள். அதில் மும்தாஜுக்குன்னு வந்து தனி ஒரு இடத்த ஷாஜஹான் அவர்கள் கொடுத்துருந்தாங்க. ஷாஜஹானுக்கு எப்போ அரசு பொறுப்பு கிடைக்குதோ அந்த டைம்ல இருந்து வெறும் 4 வருஷம் மட்டும்தான் மும்தாஜ் அவர்கள் ஷாஜஹானோடு இருந்திருக்காங்க. ஜஹாங்கீருக்கு எப்படி அவங்களுடைய மனைவி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டோ அதே மாதிரி ஷாஜஹானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக மும்தாஜ் இருந்திருக்காங்க. அரசவையில் இருந்த ஒரு தலைவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு நிறைய மனைவிகள் இருந்தாலுமே கூட மும்தாஜை லவ் பண்ண அளவுக்கு ஷாஜஹான் வேற யாரையுமே வந்து லவ் பண்ணல. யோசிச்சு பாருங்க, ஒரு தலைவன் அவனுக்கு கீழே வந்து அவ்வளோ மக்கள் நம்பியிருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எதிர் ராஜ்யத்துலேருந்து படையெடுப்பு நடக்கும். அட் the same time அவனுடைய ராஜ்யத்தை காப்பாற்றிக்கணும், அவங்க மக்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்லாம் இருக்கிற போது ஷாஜஹான் அப்படிங்கிற ஒரு மனுஷன் ஒய்ஃப் மேலே அவ்வளோ காதல் வச்சுருந்தான். ஆனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, 4 வருடங்கள் கழிச்சு மும்தாஜ் வந்து தன்னுடைய 14வது குழந்தைய பெற்றெடுக்கிற போது 30 மணி நேரம் ஆகுது. ஸோ இப்போ டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இவ்வளோ இருக்கிற போது 30 hours pregnancy அப்படின்னாக்கா அது ஒரு எவ்வளோ பெயின்ஃபுல்லான ஒரு விஷயமா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ வந்து ஷாஜஹான் கிட்ட மும்தாஜ் ஒரு ப்ராமிஸ் வாங்குறாங்க. என்ன அப்படின்னாக்கா, நீ என்னை ரொம்ப லவ் பண்ணுறல, அது உண்மை அப்படின்னா நான் கஷ்டப்படுற காலத்தில் உன்னுடைய மற்ற மனைவிகள் கிட்டேருந்து நீ பிள்ளைகளை வந்து பெத்தெடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸை வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கனவுல ஒரு பேலஸ் என் கண்ணுக்கு தெரியுது. அந்த பேலஸில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கார்டன்ஸ் இருக்குது. என்னுடைய சமாதி அங்கே தான் வந்து நிறுவப்படணும் அப்படின்னு மும்தாஜ் வந்து ஷாஜஹான் கிட்ட ஒரு சத்தியத்தை வாங்குறாங்க. 1631வது வருஷம் ஜூன் 17ஆம் தேதி புதன்கிழமை, கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஷாஜஹான் அப்படின்ற ஒரு அரசன் உடஞ்சி போயிடுறான். மும்தாஜ் இல்லாமல் ஷாஜஹானால் இருக்க முடியல. அழுது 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 அவனுடைய கண்கள் வீங்கி அவனுடைய கண் பார்வை மங்கி கடைசியில் கண்ணாடி போடுற அளவுக்கு வந்து ஷாஜஹானுடைய நிலைமை மாறுச்சுன்னு வரலாற்று குறிப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா ஒவ்வொரு புதன்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஷாஜஹான் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் இருப்பாராம், அவருடைய மனைவிக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதத்தில். இந்த வீடியோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே சொல்லியிருந்தேன், ஷாஜஹானுடைய அப்பா ஜஹாங்கீர் அவருடைய தாத்தா அக்பர் மாதிரியே ஷாஜஹான் முதல்ல வந்து மீசை மட்டும்தான் வச்சுருந்தார். பட் ஒன்ஸ் அவர் அரசனானதுக்கு அப்புறம் தான் தாடி வைக்க ஆரம்பித்தார். அந்த காலகட்டத்தில் அவர் மும்தாஜோடு இருக்கிற போது அவர் தாடி நரைக்கவே இல்லையாம். But still he was very aged, but he was very happy. ஆனால் ஒன்ஸ் மும்தாஜை இழந்ததுக்கு அப்புறமா அவர் இந்த ஒரு டீப் சாரோக்கு போனதுக்கு அப்புறமா அவர் தாடியெல்லாம் நரைச்சு ரொம்ப ரொம்ப வீக்கான ஒரு ஆளாக மாறிட்டார் அப்படின்னு அவருடைய அரசில் கூட பங்கெடுத்துக்கிட்டவங்க, அவரை பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து வேதனை அடைஞ்சாங்க. மும்தாஜை ஷாஜஹான் இது வரைக்கும் 3 முறை அடக்கம் பண்ணியிருக்கார். ஆமாம், அவங்க இறந்தவனே புர்காப்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் முதல்ல அடக்கம் பண்ணார். அதற்கப்புறமா அவர் இருந்த ஆக்ரா கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல அடக்கம் பண்ணார். அண்ட் ஃபைனலாக மும்தாஜ் அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பேலஸ், அந்த பேலஸில் என்னுடைய சமாதி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கல்ல. ஸோ ஒரு பேலஸை கட்டுறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய சமாதியை அங்கே நிறுவுறாரு. அதுதான் tajmahal. நிறைய பிளான் பண்ணுறாரு, நிறைய ஆர்கிடெக்ட்ஸை கூட்டிகிட்டு வர்றாரு. ஆக்ராவில் அந்த பேலஸை கட்டக்கூடாது, ஏன் அப்படின்னா அது மக்கள் நெருக்கடி ஜாஸ்தியாக இருக்கும், அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருக்கணும், அண்ட் நதிக்கரையோரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஆக்ராலேருந்து கிட்டத்தட்ட நிறைய கிலோமீட்டர், ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த நிலத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. tajmahal இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது 42 ஏக்கர். அவர் ஒரு விஷயம் பிளான் பண்ணுறாரு, என்னுடைய ஆக்ரா கோட்டையிலிருந்து அந்த tajmahal என் கண்ணுக்கு எட்டுற தொலைவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ஆக்ரா கோட்டையிலேருந்து 1.5 மைல் தூரத்தில் வந்து அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்துகிறாங்க.
அப்போவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த tajmahal கட்டுறதுக்கு 4 கோடி ரூபாய் செலவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பணம் எல்லாமே ஆக்ரா மக்களுடைய பணம், அரசுடைய பணம். அண்ட் ஒன்ஸ் இந்த tajmahalஐ கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அதை நிர்வகிக்கிறதுக்கு, அந்த tajmahalஐ மெயின்டைன் பண்ணுறதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய 30 கிராமங்களுடைய வருமானம் வந்து இதற்கு ஈடாக இருக்கும் அப்படிங்கிற பிளானையும் அந்த மனுஷன் முன்னாடியே போட்டுட்டார். ஸோ நிறைய மக்களை கொண்டு வராரு, பளிங்குல இதை செய்யணும் அப்படிங்கிறாரு. நிறைய நாடுகள்லேருந்து நிறைய கலர் கலரான ஸ்டோன்ஸ், ரொம்ப ரேரான ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து tajmahalல பொறிக்கப்பட்டிருந்துச்சு, இடம் பெற்றிருந்துச்சு. ஒரு பக்கம் tajmahalஐ வந்து ஷாஜகான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரசித்து கட்டிட்டு இருக்கிற போது he had other plans. என்னன்னாக்கா, tajmahalஉடைய நேர் எதிரில் tajmahal எப்படி ஒயிட் மார்பிளில் கட்டப்பட்டுச்சோ அதே மாதிரி பிளாக் மார்பிளில் ஒரு பேலஸை கட்டணும். இறப்புலையும் நான் மும்தாஜ் கூடவே இருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த பேலஸ் மூலமாக நான் உலக மக்களுக்கு வந்து காட்டணும் அப்படின்னு நினச்சி அதற்கான பிளான்ஸுமே வந்து ஷாஜகான் பண்ணார். பட் யோசிச்சு பாருங்கள், ஒயிட் மார்பிளில் tajmahal மாதிரியான ஒரு பேலஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கே சுற்றி இருக்கக்கூடிய 30 வில்லேஜில் இருக்கக்கூடிய அந்த பணம் தேவைப்படுது அப்படின்னா, அதற்கு நேர் எதிரில் ஒரு பேலஸ் கட்டுறாங்க அப்படின்னாக்கா அதற்கு எவ்வளோ பணம் தேவைப்பட்டிருக்கும், அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எத்தனை ஊர்களுடைய செல்வம் தேவைப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அவுரங்கசீப் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா ஷாஜகானை அந்த வேலையை பண்ண விடல. உடனடியாக 1656வது வருஷம் அவுரங்கசீப் ஷாஜகானை வந்து ஆக்ரா ஃபோர்ட்டில் பிடிச்சி போட்டுறாரு. அதுக்கப்புறமா 1666வது வருஷம் ஜனவரி 21ஆம் தேதி ஷாஜகான் இறக்குறார். அப்போது மும்தாஜுடைய பொண்ணு வந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, என்னுடைய தந்தைக்கு ஷாஜகானுக்கு அரசு மரியாதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிற போது அவுரங்கசீப் வந்து அதை மறுக்கிறாரு. இவருக்கு அரசு மரியாதை கிடையாது அப்படின்னு சொல்லி கடைசியில் மும்தாஜ் எங்கே வந்து அடக்கம் பண்ணாங்களோ அதற்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷாஜகான் அவர்களையும் அடக்கம் பண்ணிட்டாங்க. பட் எப்போ காலனைசேஷன் ஏற்பட்டுச்சோ, எப்போ பிரிட்டிஷ் உள்ளே வந்தாங்களோ அப்போ நிறைய வந்து முகல் சொத்துக்களை வந்து அழிச்சாங்க. அப்படி tajmahalஐயும் அழிக்க நினச்சாங்க, பட் அது முடியாமல் போச்சு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நிறைய விலை உயர்ந்த பொருட்களை பிரிட்டிஷ் எடுத்துகிட்டு போயிட்டதா இன்னுமே அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த மாதிரி எப்பிக்கான நிறைய வரலாறுகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு Epic Varalaaru சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.